நீங்கள் கேட்டுக் கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி F M. இது உங்களை பரவசமாக்கும் F M. கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.
வணக்கம் பட்டாம்பூச்சி. அடுத்ததான் நம்ம கேட்க போறது சட்ட புத்தகம். சட்ட புத்தகம் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில
வழக்கமா பல்வேறு சட்டங்களை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சட்டங்களின் தந்தை சட்ட நிபுணர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை பத்தின சுவாரஸ்யமான விஷயங்களை தான் கேட்க போறோம். டாக்டர் அம்பேத்கர் அவர்களை பற்றி சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்றதுக்காக நம்மோட இணையறாங்க வழக்கறிஞர் டாக்டர் சத்யவாணி அவர்கள்.
அன்பு பட்டாம்பூச்சி உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு சட்ட புத்தகம் பகுதியில நாம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர். இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை ஓர் இறையாண்மையுள்ள சோசியலிச சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசாக உருவாக்கவும், அதன் குடிமக்கள் அனைவருக்கும் சமுதாய, பொருளாதார, அரசியல் நீதியும் கருத்து வெளிப்படுத்துதல், நம்பிக்கை, மதப்பற்று, வழிபாடு ஆகியவற்றில் முழு சுதந்திரமும் தகுதி மற்றும் வாய்ப்பில் சமத்துவமும் கிடைக்கவும், மக்களிடையே தனிமனித மாண்பையும் ஒற்றுமையையும் உறுதி செய்யும் வண்ணம் சகோதரத்துவத்தை வளர்க்கவும் என்ற வாசகங்களை கொண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தையாக இருந்த டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் அவர்களை பத்தின சில சுவாரஸ்யமான விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சுதந்திர இந்தியாவில முதல் சட்ட அமைச்சராக இருந்தவர் டாக்டர் அம்பேத்கர். பெண்களின் உரிமைகளை ஆதரிக்கும் அவரது மசோதாவிற்கு நாடாளுமன்றத்துல மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியதால அன்னைக்கு எனக்கு இந்த பதவிய வேண்டான்னு ராஜினாமா பண்ணிட்டு போனவர் தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஆகிய இரண்டு வருடங்கள்ல வந்த பொது தேர்தல்கள்ல போட்டியிட்டார். ஆனா பாருங்க, அந்த ரெண்டு தேர்தல்லையும் அவர் வெற்றி பெறல. நல்ல மனுஷங்களுக்கு என்னைக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்திருக்கோம்? இந்திய தொழிலாளர் மாநாட்டின் ஏழாவது அமர்வின் போது அம்பேத்கர் தொழிலாளர்களின் வேலை நேரம் குறித்து தன்னுடைய கேள்வியை வச்சார். இந்த கேள்வியினாலதான் இந்தியாவுல தொழிலாளிகளின் வேலை நேரம் பதினாலு மணியிலிருந்து எட்டு மணி நேரமா குறைப்பதற்கு வழிவகையா இருந்துச்சுன்னா அது நம்மள பல பேருக்கு தெரியாது. வெளிநாட்டுல பொருளாதாரத்துல முனைவர் பட்டம் பெற்ற முதல் இந்தியர் டாக்டர் அம்பேத்கர் தாங்க. இந்தியாவுல பெண் தொழிலாளர்களுக்கான பல சட்டங்கள் உருவாவதற்கு முதற் முதற் காரணமாக இருந்தவரும் டாக்டர் அம்பேத்கர் தான். தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம், ஹீராகுட் திட்டம், சோன் நதி பள்ளத்தாக்கு திட்டம்னு நிறைய நீர்வள திட்டங்களை தீட்டியவர் அம்பேத்கர். ஹில்டன் யங் கமிஷனுக்கு அம்பேத்கர் வழங்கிய யோசனைகளின் அடிப்படையில தான் இந்திய ரிசர்வ் வங்கியை நிறுவப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லைங்க, பெண்களின் உரிமைகளை ஆதரிக்கும் ஊழியர்களுக்கான மாநில காப்பீட்டு திட்டம் இ எஸ் ஐ, தொழிலாளர்களுக்கான அகவிலைப்படி டி ஏ சட்டம், குறைந்தபட்ச ஊதிய சட்டம்னு பல சட்டங்களை உருவாக்கியவர் நம்முடைய அம்பேத்கர் ஐயாவே தான். பெண்கள் முன்னேற்றத்திற்கு அதிக முக்கியத்துவம் அளித்தவர். சுரங்க மகப்பேறு சலுகை சட்டம், பெண்கள் தொழிலாளர் நலநிதி, பெண்கள் மற்றும் குழந்தைகள் தொழிலாளர்கள் பாதுகாப்பு சட்டம் என பல மாற்றங்களுக்கு விதை போட்டவர். இந்தியாவின் தந்தைன்னு நம்ம சொன்னோம்னா நமக்கு காந்திஜி ஐயாவை தான் தெரியும். ஆனா இந்தியாவுக்கு ரெண்டு தந்தை. சுதந்திரத்திற்கு முன்னாடி நம்முடைய இந்திய விடுதலை போராட்டத்திற்காக தன்னுடைய பெருவாரியான வாழ்க்கையை தியாகம் செய்த மகாத்மா காந்தி தேச தந்தை. அதே போல சுதந்திர இந்தியாவுக்கு பின்னாடி அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய விடுதலை இந்தியாவின் தந்தை நம்முடைய அம்பேத்கர். இப்படி பல சாதனைகளை தன்னுடைய சட்ட வரைவுகளின் மூலமாகவும் தன்னுடைய கருத்துக்களின் மூலமாகவும் மிக பெரும் மாற்றத்தை இந்தியாவில் கொண்டு வந்தார்னா அந்த பெருமை முழுக்க முழுக்க நம்முடைய சட்ட தந்தை அம்பேத்கர் அவர்களையே சாரும். நாளைக்கு வேறொரு தலைப்புல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
ஏனுங்கண்ணா, நேத்து பேசுறப்ப படிக்கிறதுக்கு ரெண்டு புக்கு சொல்லுன்னு சொன்னாங்களே, மறந்துட்டீங்களாக்கும்?
அம்மனே, இருக்கிற சோழில நீதான் கேட்டு வாங்கிக்கோன்னு சொல்றேன், குறிச்சுக்கோ.
சொல்லுங்க சொல்லுங்க.
கவிஞர் கவிதா சபாபதி அண்ணாவி எழுதின பிறைசூடும் வானங்கள்னு ஒரு புக் இருக்கு சாமி, அதை வாங்கி படி.
பிறை சூடும் வானங்கள். ஏனுங்கண்ணா, இது கவிதை புக்குங்களா கதை புஸ்தகங்களா?
ஆமா ஒன்னோ, அது திருமகள் பதிப்பகம் போட்டிருக்கிற ஒரு நல்ல கவிதை புக்கு ஒன்னோ.
இது எங்க கிடைக்குமுங்க?
கண்ணு, இது உங்க ஊர்ல எல்லா புக்கு கடையிலயும் கிடைக்கி, தேடி புடிச்சு வாங்கு, போய் தேடு.
சரிங்க.
ஆமாங்க, இதை கேட்கிறவங்க நீங்களும் கவிஞர் கவிதா சபாபதி அவங்க எழுதின பிறை சூடும் வானங்கள் புத்தகங்களை வாங்கி படிங்க, அவ்வளவுதான்.
போடுறா போடுறா.